அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈதுல் ஃபித்ரோட தொழுகை முறைகள் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதலாவது நிய்யத் நம்ம வச்சுக்கணும். இரண்டு ரக்காத் ஈதுல் ஃபித்ர் தொழுகை, வாஜிபான தொழுகை, கிப்லாவை முன்னோக்கி இந்த இமாமை பின்தொடர்ந்து அல்லாவுக்காக தொழுகிறேன்னு சொல்லி நிய்யத் நம்ம கட்டிக்கணும். அதிகபட்சமாக ஆறு தக்பீருடன். முதலாவது தக்பீர் கட்டுவாங்க. இமாம் தக்பீர் சொல்லுவார், அல்லாஹ் அக்பர் சொல்லி தக்பீர் கையை கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு சனா ஓதணும். சனா ஓதுனதுக்கு அப்புறமா இரண்டு முறை தக் அதாவது சனா ஓதுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அல்லாஹ் அக்பர் கையை கீழே விட்டுறணும் ஒரு முறை, அல்லாஹ் அக்பர் ரெண்டாவது முறையும் கையை கீழே விட்டுறணும். மூணாவது முறை வந்து அல்லாஹ் அக்பர் கையை கட்டிக்கணும். கையை கட்டிட்டு இமாம் வந்து அஹ், சூறாக்களை துணை சூறாக்களை ஓதுவார். அப்புறம் வந்து ருக்கு சுஜூத் போயிட்டு மறுபடியும் ரெண்டரை ரெண்டாவது ரக்கத்துக்கு மறுபடியும் வந்துருவோம். ரெண்டாவது ரக்கத்து வந்தோடனே மறுபடியும் வந்து அஹ், இமாம் வந்து சூறாக்கள் சூரா ஃபாத்தியா துணை சூறாக்கள் ஓதுவார். ஓதுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து தக்பீர் சொல்லுவார். மறுபடியும் வந்து அல்லாஹ் அக்பர் கையை கீழே விட்டணும். அல்லாஹ் அக்பர் திரும்ப கையை கீழே விட்டணும். திரும்ப அல்லாஹ் அக்பர் கையை கீழே விட்டணும். கீழே விட்டதுக்கு அப்புறம் திரும்ப அல்லாஹ் அக்பர் ருக்கு சுஜூத் போயிடணும். சலாம் திரும்பிடணும்.